துணை முதல்வர் ஆகிறாரு நடிகர் Vijay. அதாவது தவெக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற Vijay துணை முதல்வர் ஆக இருக்கிறாரு. ஸோ இதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க முக்கியமா எடப்பாடி பழனிசாமி, அதே போல நம்ம நரேந்திர மோடி அவர்கள். ஸோ இதன் காரணமா தமிழக அரசியல்ல கடந்த அறுபது வருடங்களா நடக்காத ஒரு மிகப்பெரிய சம்பவம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா நம்ம தமிழகத்துல நடக்க இருக்கு அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஸோ அப்படி Vijay அவர்கள் முக்கியமா நரேந்திர மோடி அவர்கிட்டையும் அதே போல இங்க எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினர்கள் கிட்டையுமே அவரு ஒரு முக்கியமான கண்டிஷன் போட்டிருக்காரு. அந்த கண்டிஷன் என்ன? முக்கியமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுக்கு ஒத்துக்கிட்டாரா? இப்படி அடுத்தடுத்து நம்ம யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத சம்பவங்கள் நம்ம தமிழக அரசியல்ல கடந்த ஒரு வாரத்திலேயே யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த ஒரே வீடியோவில் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது கரூர் துயர சம்பவம் நடந்து கரெக்டாக இன்னைக்கு சனிக்கிழமை இன்றுடன் ஒரு வாரம் நிறைவடைஞ்சிருக்கு. இப்படி இருக்க நேற்று வழக்கு விசாரணைக்கு வந்த இந்த கரூர் சம்பவம், Vijay அவர் கண்டிப்பா இந்த வழக்குல அவரை சிக்க வைக்கிறதுக்கான வேலையில தான் திமுகவினர்கள் அவங்க தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீதிபதி அவங்க எல்லாருமே எழுப்பின கேள்வி இதை வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பா Vijay அவர்கள் அடுத்து அடுத்து அரசியல் பிரச்சாரம் எங்கேயுமே அவர் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாம அவருடைய தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியையே இழுத்து மூடுற வேலையில தற்போது தீவிரமாக திமுகவினர்கள் முக்கியமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் பார்த்தீங்கன்னா தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுல இருந்து தமிழக வெற்றி கழகம் முக்கியமா Vijay இந்த வழக்குல இருந்து அவர் தப்பிக்கணும்னா அவர் கையில இந்த வழக்க சம்பந்தப்பட்ட ஒரு ஐ விட்னஸ் முக்கியமான ஆதாரங்கள் இருந்தா மட்டும் பத்தாது, அதையும் தாண்டி Vijay அவர் கையில மிகப்பெரிய அதிகாரமும் இருக்கணும். அதிகாரம் கையில இருந்தாதான் கண்டிப்பா திமுகவினர்கள் அவங்கள சமாளிக்க முடியும் அப்படிங்கிற உண்மையை தற்போது Vijay அவர்கள் அவர் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதுக்காக தான் பாஜகவினர்கள் அவங்களுடைய உதவியை தற்போது Vijay அவர் நாடியிருக்காரு அப்படிங்கிற விஷயமும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடந்த சில தினங்களா Vijay அவருக்கும் அதே போல பாஜகவினர்கள் இரண்டு பேருக்கும் இடையே ஒரு நல்ல உடன்பாடு ஏற்பட்டதாக தகவல் தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கு. இப்படி இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி இந்த விஷயம் போச்சுன்னா Vijay அவர்கள் பாஜகவினர் கூடயும் அதே போல அதிமுக உடனும் அவர் கூட்டு வப்பாரா அப்படின்னு நிச்சயமா இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே எழதான் செய்யும். ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா Vijay அவர் ஒரு முக்கியமான கண்டிஷன் ஒன்று போட்டுட்டு தான் தற்போது பாஜகவினர்கள் அதே போல அதிமுக இரண்டு பேருக்கும் இடையே ஒரு நல்ல உடன்படிக்கைக்கு Vijay அவர் வந்திருக்காரு அப்படின்னு ஒரு சின்ன தகவல் தற்போது கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது Vijay அவர் தான் ஆனா முதலமைச்சர் தான் ஆவேன் அப்படின்னு தான் அவருடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தை அவர் துவங்கியிருந்தாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா Vijay அவர்கள் கட்சி துவங்கி கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் வரைக்கும் ஆக போகுது. ஆனாலுமே விஜய் கட்சி அப்படின்னு மக்கள் கிட்ட மிகப்பெரிய பெயர் புகழ் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. விஜய் அப்படிங்கிற அந்த தனி நபருக்காக மட்டுமே மக்கள் எல்லாருமே கூடுறாங்க. இதை கரூர் சம்பவத்துல இருந்து தற்போது விஜய் அவர்கள் தெல்ல தெளிவாக நல்லாகவே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் கட்சியை ஆரம்பிச்சு தற்போது இந்த எலெக்ஷனை நேரடியாக சந்திச்சோம்னா நிச்சயமா முதல்வர் அந்த அரியணையை கண்டிப்பா நம்ம பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் தற்போது விஜய் அவர்கள் தெல்ல தெளிவா இந்த விஷயத்தை உணரவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதே போல இந்த கரூர் சம்பவத்துல இருந்தும் விஜய் அவர்கள் மீண்டு வரணும், அவருடைய அந்த தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியையும் காப்பாத்திக்கணும் அப்படின்னா இந்த நேரத்துல பாஜகவினர்கள் அவங்க கூட அவங்களுடைய அந்த கூட்டணிக்கு உள்ள விஜய் அவர் போறதை தவிர வேற வழியும் இல்லை விஜய் அவருக்கு. அதனால தற்போது பாஜகவினர்கள் அவங்க கூட ஒரு நல்ல உடன்படிக்கை, அதே போல அதிமுக அவங்க கூடயுமே ஒரு நல்ல உடன்படிக்கைக்கு உள்ள விஜய் அவர் வந்திருக்காரு. ஆனாலுமே இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கண்டிஷன் ஒன்று விஜய் போட்டிருக்காரு. அதாவது தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற அந்த கண்டிஷனை தான் விஜய் அவர் போட்டிருக்காரு. ஆனாலுமே எடப்பாடி பழனிசாமி அதிமுக இவங்களை விட பெரிய கட்சி இருக்கிறப்ப கண்டிப்பா விஜய் அவரை முதலமைச்சர் ஆக்க முடியாது. அதனால தன்னை அட்லீஸ்ட் துணை முதலமைச்சராகவாவது ஆக்கணும் அப்படின்னு விஜய் அவர்கள் இந்த கண்டிஷனை, இந்த நிபந்தனை ரிக்வஸ்ட் இது எல்லாத்தையுமே முக்கியமா பாஜகவினர்கள் அதே போல இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி இவங்க இரண்டு பேர்கிட்டையுமே விஜய் அவர்கள் இந்த ரிக்வஸ்ட்டை அவர் வச்சிருக்காரு. ஸோ விஜய் அவர்கள் வச்சிருக்க இந்த ரிக்வஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் பாஜகவினர்கள் முக்கியமா நரேந்திர மோடி அவர்கள் அவர் கேட்ட உடனே கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு. தாராளமா நீங்க துணை முதலமைச்சர் ஆகிக்கங்க, எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தற்போது கொஞ்சம் ஈகோ பிடிச்ச ஒரு அரசியல்வாதி முதலமைச்சர் அப்படின்னு தான் பொதுவாகவே கட்சிக்கு உள்ள அதே போல மற்றவங்க எல்லாருமே சொல்றாங்க. முழுக்க முழுக்க அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்படி இருக்கப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படி துணை முதல்வர் பதவியை விஜய் அவருக்கு கொடுப்பாரு அப்படின்னு கண்டிப்பா நம்ம எல்லாருமே யோசிக்கலாம். ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல் திங்கிங் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் மட்டும் தற்போது பாஜக கூட்டணிக்கு உள்ள, அதாவது பாஜக அதே போல அதிமுக, இந்த பக்கம் தமிழக வெற்றி கழகம் விஜய், இந்த மூன்று கட்சிகளும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா போதும் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அதே போல காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, இப்படி எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், அந்த கட்சி எல்லாமே ஓட்டு வாங்க முடியாம டெபாசிட்டை கூட வாங்க முடியாம கடுமையாக மோசமாக தோல்வி அடைவாங்க அப்படிங்கிறதுல மட்டும் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் மக்கள் கிட்ட ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல பேர் இருக்கு, புது கட்சி அப்படிங்கிறதால கொஞ்சம் நல்ல பேர் விஜய் அவருடைய கிரேஸ் இருக்கு. அதே போல பாஜக தமிழகத்துல வளர்ந்துட்டு வர்ற கட்சி Annamalai அவரால் பாஜக நம்ம தமிழகத்துல வளர்ந்துகிட்டு வருது. ஸோ அதே நேரத்துல அதிமுக இவங்க மூணு பேருமே சேர்றப்ப ஓட்டு மொத்தமும் கண்டிப்பா இவங்களுக்கு தான் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது நடக்கணும்னா கண்டிப்பா விஜய் அவருக்கு ஒரு மந்திரி பதவி கிடையாது, ஒரு மிகப்பெரிய, ஏன்னா அவர் முதல்வர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அட்லீஸ்ட் அவருக்கு முதல்வர் பதவி இல்லை அப்படின்னாலும் துணை முதல்வர் பதவியாவது கண்டிப்பா விஜய் தனக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. ஸோ அதனால விஜய் அவருக்கு துணை முதல்வர் பதவி தரேன் அப்படின்னு ஏற்கனவே பாஜக ஒத்துக்கிட்டாங்க. எடப்பாடி அவர் ஒத்துக்கிட்டாருன்னா போதும், ஈஸியா அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்று நிச்சயமா முதலமைச்சர் அரியணைய எடப்பாடி பழனிசாமி அவர் ஏற முடியும். ஸோ இதனால கண்டிப்பா விஜய் அவர் உள்ள வர்றேன் அப்படின்னு சொல்ற இந்த தருணத்தை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டு விஜய் அவரை உள்ள இழுத்துட்டோம்னா கண்டிப்பா அமோக வெற்றி அடைய முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவரும் இந்த உண்மையை ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவரும் பார்த்தீங்கன்னா தற்போது விஜய் அவருக்கு கிரீன் சிக்னல் கொடுத்திருக்காரு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா விஜய் அவருக்கு துணை முதல்வர் பதவி தரப்படும் அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்தும் அவங்களும் ஒத்துக்கிட்டதாக தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ அதன் காரணமாக தான் சமீபத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர் நடத்தின அந்த பொதுக்குழு கூட்டத்தை தவெக தொண்டர்கள் தவெக கொடியை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல அதிமுக அவங்கள சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே போல விஜய் அவரும் அடுத்தபடியா பொதுக்குழு கூட்டம் நடத்தினார்னா, ஏன்னா இப்போதைக்கு உடனடியா அதை நடத்துறது சாத்தியம் இல்லை விஜய் அவருக்கு, ஆனாலுமே நடத்தினார்னா நிச்சயமா அந்த பொதுக்குழு கூட்டத்திலையுமே அதிமுக கொடிகளை பார்க்க முடியும். ஸோ எடப்பாடி அவர்கள் ஒத்துக்கிட்டதால தான் பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் அந்த கொடியை அதிமுக கூட்டத்திலேயே அவங்களால காட்ட முடிஞ்சிருக்கு. ஸோ இதை பார்க்குறப்ப கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர் தனக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்சா போதும், கண்டிப்பா நான் கூட்டணிக்கு உள்ள வரேன் அப்படின்னு உறுதி நிலைப்பாடுல விஜய் அவர்கள் இருக்காரு. அதே போல பாஜகவினர்கள் அவங்களும் தற்போது இந்த கரூர் சம்பவத்துல இருந்து விஜய் அவர்களை குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான எல்லா வேலையிலுமே ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கும் அதே போல சிபிசிஐடிக்கும் விரைவில் மாற்றப்பட இருக்கு. இது எல்லாமே அடுத்தடுத்து சுமூகமா நடந்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா பாஜக, தமிழக வெற்றி கழகம், அதே போல அதிமுக மூன்று பேருமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய இமாலய கூட்டணியை அமைச்சு கண்டிப்பா திமுக அவங்களோட எல்லா தொகுதியிலையுமே நிச்சயமாக தோல்வி அடைய வச்சு மிகப்பெரிய இமாலய வெற்றி அடையவாங்க அப்படிங்கிறதுல மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இது மட்டும் நடந்துச்சுன்னா பக்கத்துல இருக்கிற ஆந்திரா அங்க நடந்த சம்பவம் நம்ம தமிழ்நாட்டிலையும் நடந்த மாதிரி கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா அங்க சந்திரபாபு நாயுடு அவர் முதல்வராக இருக்காரு. அதே போல கூட்டணிக்கு உள்ள இருக்கிற பவன் கல்யாண் அவர் துணை முதல்வராக இருக்காரு. ஸோ அதே மாதிரியான சம்பவம் தற்போது நம்ம தமிழக அரசியல் களத்திலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்க இருக்கு. ஸோ விஜய் அவர்கள் எடுத்திருக்க இந்த முடிவு சரியான முடிவு தானா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.